குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய்க்கு சுகாதார காப்பீடு வழங்கும் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்ய யோஜனா பலருக்கு இன்னும் தெரியாத பல அம்சங்களை கொண்டுள்ளது. இந்த திட்டம் ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களை அதிக மருத்துவச் செலவுகளிலிருந்து பாதுகாக்க தொடங்கப்பட்ட மத்திய அரசின் முதன்மை சுகாதார காப்பீட்டுத் திட்டமாகும். இந்த திட்டம் இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய கடுமையான நோய்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் சுகாதார காப்பீட்டுத் தொகையை வழங்குகிறது. கடந்த ஆண்டு 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு கூடுதலாக 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டை அறிமுகப்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் திட்டத்தை விரிவுபடுத்தியது. ஒரே தகுதி அளவுகோல் என்னவென்றால், தனிநபர் 70 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். இது அவரது ஆதார் அட்டையில் பதிவு செய்யப்பட்ட வயதின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட காப்பீட்டை செயல்படுத்த அவர்கள் தங்கள் ஆதார் EKYCஐ மீண்டும் நிரப்ப வேண்டும் என்பது மட்டுமே தேவை. ஆயுஷ்மான் பாரத் சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையங்கள் மூலம் மூத்த குடிமக்கள் இலவச வருடாந்திர பரிசோதனைகள், தடுப்பு பராமரிப்பு மற்றும் வழக்கமான பரிசோதனைகளை பெறுகிறார்கள்.